6 மாதங்கள் தொடர் தூக்கம், 6 மாதம் சாப்பாடு. இப்படித்தான் நாம் கும்பகர்ணனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? நல்ல புத்தி கூர்மையும் நெறி தவறாத வாழ்க்கை முறையையும் இரக்க குணத்தையும் கொண்டவர்தான் கும்பகர்ணன். கும்பகர்ணன் மீது தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு சற்று பொறாமை. கும்பகர்ணனை பழிவாங்க சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தார் தேவேந்திரன். கும்பகர்ணன் தனது அண்ணன்கள் ராவணன் மற்றும் விபீஷணனுடன் சேர்ந்து பிரம்மனை நோக்கி தவம் செய்தார். ராவணன் மற்றும் விபீஷணன் தங்களுக்கு இந்திராசன வரத்தை தருமாறு கேட்க இந்திரன் சரஸ்வதியிடம் சென்று கும்பகர்ணனை இந்திராசனத்திற்கு பதிலாக நித்ராசனத்தை கேட்க செய்யுங்கள் என மன்றாடி கேட்டுக்கொண்டார். இந்திரனின் வேண்டுதலை ஏற்று அவ்வாறே செய்தார். தான் மாற்றி வரம் கேட்டதை உணர்ந்த கும்பகர்ணன் பிரம்மதேவனிடம் வேண்டி கேட்க அவர் ஒரு வருடத்தில் 6 மாதங்களை குறைத்து மீதி 6 மாதங்கள் அவர் தூக்க நிலையில் இருக்கும்படி வரம் கொடுத்தார். கிருஷ்ணர் கூறும் 5 வாழ்க்கை உபதேசம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை கிருஷ்ணர் தன்னுடைய துவாரகை மக்களிடம் வாழ்க்கையை பற்றிய உபதேசங்களை கூறுகிறார். முதல் உபதேசம், எண்ணங்களில் நீ அழகாக இரு, உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. இரண்டாவது உபதேசம், நமக்காக யார் இருக்கிறார் என யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார் என்று யோசித்தால் வாழ்க்கை மாறும். மூன்றாவது உபதேசம், சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கவலை கொள்ளாதே, உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை காக்க வந்து நிற்பார். நான்காவது உபதேசம், மனிதர்களை அவர்களது துயர காலங்களில் நேசியுங்கள், அந்த நேசம் எல்லாவற்றையும் விட சிறந்தது. ஐந்தாவது உபதேசம், பெண்ணின் அழகு முகத்தில் இல்லை, அவள் காட்டும் அன்பிலும் நடத்தையிலும் உள்ளது. ஆணின் அழகு செல்வத்தில் இல்லை, அவன் பெண்ணுக்கு தரும் மரியாதையில் உள்ளது. இப்படி வாழ்க்கையை பற்றி உபதேசங்களை கூறி முடிக்கிறார் கிருஷ்ணர். இதில்